ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அம்மாவுடைய சிம்பிள் லைஃப் தான் உங்ககிட்ட வந்து காட்ட போகிறேன். இன்றைக்கி 2 டேஸ் எடுத்த விலாக் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பாப்பாவுக்கு வந்து வெஜ்ஜை விட நான்வெஜ் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பிடிக்கும். அவங்க அப்படி தான் சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படியே பழகிட்டோம். மார்னிங்கே சமைக்க வந்துட்டேன். பார்த்திங்கன்னா அரிசியை வந்து சாதம் களைஞ்சி வச்சுட்டு அப்படியே பால் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்லிக்ஸ் போடுறதுக்கு தான் எடுத்துகிட்ருக்கேன். நட்சத்திரா இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா, லெவினும் தூங்குறாங்க. நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கக்குள்ளே பின்னாடி வந்து பசங்க கத்துவாங்க, இது நினச்சிக்காதீங்க. ஏன்னா பிள்ளைங்க என் கூடவே தான் இருக்காங்க. அதனால நான் பேசக்குள்ளே பின்னாடி குழந்தைங்க சத்தம் கேட்கும் தான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 2 நாள் விலாகு. அன்றைக்கி சமைச்சதை தான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். சிம்பிளாக சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு குக்கர்லேயே தான் வைக்கிறேன். நம்ம பாத்திரத்தில் வச்சோன்னா ரொம்ப லேட் ஆகிடும், அதனால் குக்கரில் வச்சிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ எடிட் பண்ணக்குள்ளே அங்கங்கே ஆங்கிள் வச்சு எடுக்கணும். சரி வச்சுட்டு கரெக்டாக வீடியோ ஷூட் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, ரேஷன் பருப்பு தான் போடுறேன். வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக எண்ணெய், உப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம பருப்பு போடுறோம் இல்லையா, அதனால் இதெல்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு வேக வச்சுட்டேன். விசில் வந்துருச்சு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எக்கை வந்து வேக வச்சாச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் தாளிப்பு கொடுக்குற மாதிரி இது வந்து சிம்பிள் சாம்பார் தான். நான் வந்து காயெல்லாம் போட்டு வைக்கல, அன்றைக்கி எதுவும் காய்கறி இல்லை, தீந்துருச்சு. சரி ஓகே, சிம்பிளாக சாம்பார் வச்சுட்டு எக்கை வந்து அப்படியே வேக வச்சு கொடுத்துட்டேன். சமையல் அப்படியே அடுப்பில் ஏற்றிட்டு பார்த்திங்கன்னா சைட் பை சைடு வந்து சாதத்தை வடிச்சிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி க்ளீன் பண்ணால் தான் சீக்கிரம் க்ளீன் பண்ண முடியும், இல்லைனா குழந்தைங்களாம் ஏஞ்சிருவாங்க. நீங்கள் ஷார்ட்ஸில் பார்க்குறது வந்து 1 மினிட் வீடியோ பார்க்குறீங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம எடிட் பண்ணி நம்ம போட்டுருவோம். ஆனால் வந்து ரியலாக பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப நேரம் எடுக்கும். அதெல்லாம் தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணிவிட்டு தேவையானதை மட்டும்தான் நம்ம வந்து போடுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எக் வந்து வெந்துருச்சு. அதை எடுத்து நல்லா உரிச்சிட்டு அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் எப்போவுமே காலைல போடுற மாதிரி போட்டேன். பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பெருசாக சாப்பிட மாட்றாங்க, அதனால தான் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் போட்டு கொடுத்துட்டு பாப்பாவுக்கு பாய் சொல்லிவிட்டு அவங்க பார்த்திங்கன்னா கர்ச்சீஃப் மறந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து எடுத்து கொடுத்துட்டு பாப்பா வந்து சைக்கிளில் தான் போவாங்க. அழகாக அவங்களே பத்திரமா போயிடுவாங்க. அவங்கள அனுப்பி விட்டுட்டு லெவினை போயிட்டு சன்லைட்டில் காட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா 2 நாள் மழை பெஞ்சுதா, அன்றைக்கி தான் ரொம்ப சன்லைட் வந்தது. சரி காட்டிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றேன். சாப்பிடக்குள்ளே வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். பட் நமக்கு மேலே உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் செட் ஆகலை. அதுக்கப்புறம் கீழே உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே சஞ்சனா போனதுக்கப்புறம் நான் சாப்பிட்ருவேன். ஏன்னா நம்ம ஃபீட் பண்ணுறோம் இல்லையா, நிறைய பசிக்கும். ஸோ காலையில் சாப்பிட்டுட்டு தான் நெக்ஸ்ட்டு ஒர்க்லாம் பண்ணுவேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா அவளுக்கு என்ன சமைச்சனோ அதை தான் காலையில் சாப்பிட்ருவோம். டிஃபன் செஞ்சாலும் சாப்பிட்ருவேன். ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் பார்த்திங்கன்னா நான் ஒரு 11 மணிக்கு அப்படி குடிப்பேன். இல்லை ஹார்லிக்ஸ் குடிப்பேன். அன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டை பார்த்திங்கன்னா நக்ஷத்ரா தான் வேறு லெவல் வச்சு செஞ்சுருவா. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்களாம் இருக்காங்களா? எப்படி சேட்டை பண்ணுறாங்க? ஒருத்தவங்களை சமாளிக்கவே இங்கே கஷ்டமாக இருக்குது. இதில் வேறு லெவின் வேறு இருக்கான். இருந்தாலும் அப்படியே அவங்கள என்கேஜாக வச்சுக்கிட்டே அப்படியே பாட்டு கேட்டுக்கிட்டு டிவியில் பாட்டு போட்டு விட்டுட்டு அப்படியே பெருக்கிட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா நக்ஷத்ராக்கு இடையில இடையில ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டே இருக்கணும். ஃப்ரூட்ஸ் தான் கட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம் கொடுத்தேன். அவங்க வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க, நீ சாப்பிடுமா நீ சாப்பிடுமான்னு. சரி வாங்கி சாப்பிட்டுட்டு துணி பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் கொஞ்சம் சின்ன பிரச்சனையாக இருக்குது. ஓவர்லோட் ஆகிடுச்சி போல், அதனால் ஓடலை. சரி ஓகே, அதனால் எல்லாத்தையும் கையிலே துவைச்சிட்டோம். அதனால் துணி நிறைய சேர்ந்துருச்சு. அப்புறம் துவைச்சிட்டு எல்லாத்தையும் மடிச்சிட்ருக்கேன். நட்சத்திரா பார்த்திங்கன்னா அவங்களே தான் சாப்பிடுவாங்க. நம்ம ஊட்டி விட்டா கூட அவங்க பிளேட்டில் வச்சு தனியாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. அவங்க கையில் கொடுத்துட்டு டீலாம் போட்டு குடிச்சிட்டு ஈவினிங் ஆகிடுச்சா. அப்புறம் சஞ்சனா வந்துட்டா. சஞ்சனா வந்தோடனே லெவினை கொஞ்சுறது தான் ஃபஸ்ட்டு வேலை அவளுக்கு. லெவினி நட்சத்திரையும் கொஞ்சுவா. சரி நான் போயிட்டு ஆப்பிள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணி நட்சத்திரா கையில் கொடுத்துட்டு வெளியே வந்து பார்த்தா சன் செட் ஆகிட்டு இருந்தது. சரி ஓகே அப்படியே அதை வீடியோ எடுத்தேன். சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். மணி 6 ஆயிடுச்சுங்களா. பாப்பா பசிக்குதுமா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுன்னு சொன்னால். சரி ஓகே உருளைக்கிழங்கு கட்லெட் செய்யலாம், வேறு எதுவும் வீட்டில் பெருசாக இல்லை. அதனால் அதில் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுட்டு உருளைக்கிழங்கு நல்லா கழுவி வேக வச்சுட்டேன். அதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அது கூட வெங்காயம், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, கொஞ்சமாக குழம்பு தூள், உப்பு, பெருங்காயத்தூள், மல்லிக்கீரை மட்டும் இல்லை அதை நான் சேர்க்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்து சின்ன சின்னதாக வந்து தட்டி அழகாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இடையில இடையில வெளியில் வந்து பார்த்தா சூப்பராக இருந்தது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து செஞ்சிட்ருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆகும் செய்கிறதுக்கு. மோஸ்ட்லி கடையில் எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க.
சஞ்சனாக்கு வந்து ஈவினிங் வந்தோடனே ஏதாவது செஞ்சு கொடுத்துருவேன். ஒன்று ஃப்ரூட்ஸ் இருந்தால் கூட கொடுத்துருவா, சாப்பிட்ருவா. இல்லை சாப்பாடு இருந்தாலும் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தேன். சூப்பராக எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு 2 தோசை ஊற்றி சாப்பிட்டு தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா பால்லாம் இல்லை, சரி வாங்கிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பிட்டேன். பார்த்திங்கன்னா நானே தான் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். பக்கத்தில் இருக்க கடைக்கு தான் போனேன். ஏன்னா காலையிலே போகிறோம்ல, லேட் ஆகிடும். சஞ்சனா ஸ்கூல் கிளப்பணும். சரி ஓகே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு நான் மளிகை ஜாமான்லாம் மொத்தமாக வாங்கி வச்சுப்பேன். ஆனால் இந்த பால், பிஸ்கெட்டு, காய்கறிலாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ வாங்கிப்பேன். தீர்ந்ததுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் போட்டு நானும் குடிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஹார்லிக்ஸ் வச்சு குடிச்சிட்டு சமைக்கலான்னு சொல்லிவிட்டு அப்புறம் வந்துட்டேன். பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து வெஜ் பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். சஞ்சனாக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு நானும் நல்லா சாப்பிட்டேன். நம்ம ஃபீட் பண்ணுறோம் இல்லையா, அதனால் கரெக்ட் டைம் சாப்பிட்றணும். ஓகே மக்களே, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.